ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தான் வந்திருக்கோம். திருநெல்வேலி எங்கன்னு பார்த்தீங்கன்னா தச்சநல்லூர்ல வந்து Hak Pet shop அக்வாரியத்தில் நம்ம வந்திருக்கோம். இந்த பெட் ஷாப்பில் வந்து எல்லா வகையான பெட்ஸும் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம African love birds, love birds இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. கலர் மீன்லாம் இந்த பெட் ஷாப்பில் வந்து இருக்குது. நம்ம இந்த ஓனரோட அண்ணன்கிட்ட வந்து நம்ம அந்த கடையோட அட்ரஸும் அப்புறம் உள்ள என்ன பெட்ஸ்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவங்களுக்கு வந்து இன்னொரு கடையும் இருக்குது, பெட் ஷாப்பும் இருக்குது. அந்த பெட் ஷாப்பை நம்ம கடையோட ஓனர் அண்ணன்கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து வீடியோக்குள்ள நம்ம நம்ம போகலாம். அண்ணா வ- வணக்கம் அண்ணாச்சி. உங்களோட Pet shop வந்து திருநெல்வேலியில தச்சனூர்ல வந்து எந்த இடத்துல இருக்குன்னு மட்டும் சொல்லிருங்க, அட்ரஸ் சொல்லிருங்க கரெக்டா.
வணக்கங்க. எங்களுக்கு வந்து தச்சநல்லூர்ல சந்திமரிச்சவன் கோயிலுக்கு பேக் சைடில் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு எதிர்புறத்தில் இருக்கு.
சரி.
ஆமாம், நீங்கள் எல்லா வகை மீன்களும் இருக்கு, பறவைகள் இருக்கு, ப- கூண்டுகள் இருக்கு, தொட்டிகள், எல்லா விதமான ஐட்டம்.
சரி. சரி வச்சிருக்கீங்க. இன்னொரு Pet shop இருக்குன்னு சொல்லிருக்கீங்க, அது எந்த இடத்துல இருக்கு?
என்ன ஒரு Pet shop வந்து எனக்கு இது பேட்டை, புதுப்பேட்டையில இருக்கு.
புது பெட்
புதுப்பேட்டை போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்துல எங்களுக்கு இருக்கு.
இன்னொரு Pet shop வச்சிருக்கீங்க.
ஆமா, அது இதோட பெரிய Pet shop ஆரம்ப காலத்திலே இருக்கு.
பெரிய Pet shop. உங்களோட பெட் ஷாப்போட பேர் என்ன பேரு?
பேர் வந்து Hak Aquarium and pet shop.
Pet shop. சரி, இப்போ உங்களோட என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாமா?
ஆ, கண்டிப்பா பார்க்கலாம் நம்ம.
இதை பத்தி சொல்லிருங்க.
இதெல்லாம் கம்ப்ளீட்டா வண்ண மீன்கள். என்ன மேலே தூக்கி பாருங்க, மேலே இருக்கிறது வந்து உங்களுக்கு டாலரு.
ஆ சரி.
இது வந்து உங்களுக்கு வாசு மீன்.
பாத்துங்க.
அதுக்கப்புறம் இந்த இதில் போனீங்கன்னா உங்களுக்கு அலிகேட்டர் இருக்கு, மான்ஸ்டர் ஃபிஷ்ஷு. அதுக்கப்புறம் இதில் இதெல்லாம் சோல்டு அவுட்டு, எல்லாமே முடிச்சிருச்சு.
முடிஞ்சு முடிஞ்சது. சரி.
ஆ, இது வந்து உங்களுக்கு ஷார்க்குகள் இருக்கு, பிளாக் ஷார்க்கு. இது ஒயிட் ஷார்க் இருக்கு. அதுக்கப்புறம் கோல்டு, எஸ்கே கோல்டு வெரைட்டிஸு.
இது என்னென்ன
இது ரோசி பார்பு.
இதெல்லாம் இதெல்லாம் சொல்.
அதுக்கப்புறம் அது போட்டாச்சு. இது வந்து உங்களுக்கு கொய் வெரைட்டி, மில்க் ஒயிட்டு.
வெரைட்டி.
இதுவுமே கொய் வெரைட்டி தான்.
இது என்ன வகையான மீன்?
இது ஆஸ்கர் வெரைட்டி.
ஆஸ்பர். இதெல்லாம் எல்லாம் இருக்கு. இது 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 என்ன?
ஆமாம் ஆமாம், இது பார்த்தாச்சு.
இது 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 பார்த்தாச்சு நம்ம. ஆ, இது என்ன வகையான? இது இது கப்பீஸ் வெரைட்டிஸ்.
இது வந்து உங்களுக்கு கப்பீஸ் வெரைட்டிஸு. இது மாலு வெரைட்டிஸு.
இது என்ன வகையான மீன்?
இது வந்து உங்களுக்கு டேங்க் கிளீனர்.
டேங்க் கிளியர் என்ன? ஆ சரி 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 சரி.
ஆமாம், சக்கரை கட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம். இது இது என்ன வகையான?
இது எந்த இது ஜீப்ரா வகை. அதுக்கு கீழே இருக்குது உங்களுக்கு ரோசி பருப்பும் இருக்கு, ரெட் கப்பாக இருக்கு.
சரிங்க.
இந்த சைடு வாங்க, அப்படி இங்கே பார்ப்போம். இதுலயும் கோல்டு வகை இருக்கு.
கொண்டு வகை.
இதுல வந்து இந்த கலர் மீன் இருக்குது, டெட்ரா கலர் ஃபிஷ்ஷு.
சரி
அதுக்கப்புறம் கீழே இருக்கிறதெல்லாம் ரெயின்போ ஷார்க்கு.
சரி சரி.
அதுக்கு கீழே உங்களுக்கு வந்து மூர்ஸ் இருக்குது, அதான் பிளாக் கோல்டுன்னு சொல்லுவாங்க.
இதில் வந்து உங்களுக்கு சென்னையில் ஒரு மீன் இருக்கு. இதே மான்ஸ்டர் Fish தான்.
அது என்ன Fish வெரைட்டிஸ் இருக்கு.
இதெல்லாம் கம்ப்ளீட்டாக Fish வெரைட்டி இருக்கு.
இது இது என்ன இது என்ன வகையான மீன்?
இதுலேயும் மூர்ஸ் வகை தான் இருக்கு உங்களுக்கு. இது ஒரு ஆஸ்கர் வகை.
இது எப்படி ஹாஸ்பிட்டல்.
இது போக நிறைய இப்போ நாங்கள் காய ஆரம்பித்து ஒரு ரெண்டு மாதம் ஆகுது.
சரி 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 சரி.
நிறைய ஆர்டர் போட்டுக்கோம், நிறைய மீன்கள்லாம் வரும்.
மீன்கெல்லாம் வரும்ண்ணே.
இதுகளை எல்லாமே தொட்டி வகைகள் இருக்குது.
உங்கள்கிட்ட தொட்டு வகைகள் இருக்கு என்ன?
தொட்டி அதுக்குள்ள டாப்ஸு எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம்.
இது வந்து
இது எல்லாமே உங்களுக்கு இந்த கனவோடு லவ்வர்ஸுக்குள்ள சாப்பாடுகள் இது இது இருக்கு.
கனவா ஒரு
அதான் லவ்வர்ஸுக்குள்ள. இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டு கேஜி பிளான்ட்ஸு எல்லாமே நம்மகிட்ட இருக்கு.
எனக்கு கேஜி எல்லாமே லவ் birds Cage எல்லா கேஜியும் வச்சிருக்கீங்க என்ன?
ஆமாம், எல்லா கேஜியும் இருக்கு. இது போக நிறைய கேஜி நம்மகிட்ட இருக்கு.
மீன் மீன் அந்த அந்த பெட் ஷாப்பில் வச்சிருக்கீங்களோ?
ஆமாம், அங்கே எதுனாலும் இங்கே இல்லாத ஐட்டம் அங்கேருந்து கொண்டு வந்துடும்.
இது வந்து டேங்க் டேங்க் பற்றி சொல்லிடுறீங்களா?
டேங்க் எல்லாமே இம்போர்ட்டட் டேங்கு, எல்லா சைஸுமே அவைலபிலிட்டி நம்மகிட்ட.
ஆமாம் இருக்குண்ணா.
அதனால உங்களுக்கு தாராளமாக வந்து வாங்கிடலாம்.
இது வந்து லவ் பேர்ட்ஸுக்கு.
ஆமாம், இது லவ்பர்ட்ஸுக்குள்ள பானை வகை.
இது என்ன வகை?
அதே போல் புஸ்தகங்களை போடக்கூடிய மணல், கல்.
இது இது
இது வந்து உங்களுக்கு நம்ம பவுல் வெரைட்டிஸு சின்னதுலேருந்து பெரிய இது வர இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன், இது ஃபைட்டர் மீன்கள். மேலே வந்து Fish ஃபுட் ஐட்டம், கிரேவி ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. லைட் வகைகள், போஸ்டர் வகை எல்லாமே வச்சுருக்கோம். அதே போல் புறாக்களுக்கு போடுற ரிங்குகள், கேட் ஃபுட்டு, டாக் ஃபீடு எல்லாமே இருக்குது. டாக் போன்ஸு இந்த வகைகள் எல்லாமே வச்சுருக்கோம். மோட்டர் வகைகள் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இன்டர்னல் ஃபில்ட்ரு, ஸ்பாஞ்சு ஃபில்ட்ரு, அதுக்கப்புறம் மற்ற மோட்டார்கள், சின்ன வகை மோட்ரு.
இது என்னண்ணா? இது
இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபுடு வகைகள் எல்லாமே இதில் கவரேஜ் கொடுத்துருக்கோம். அதே போல் மெடிசின்ஸும் உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கோம்.
மெடிசன் எல்லாம் இருக்குண்ணா. சரி சரி சரி.
ஹேண்ட் ஃபீடிங் பட்ஸு, டாக் shampoo,
ஓ எல்லாமே இருக்குண்ணா.
அந்த வகைகள் எல்லாமே இருக்குது.
இது வந்து நம்ம பேர்ட்ஸுக்கான ஃபுட்டு பேர்ட்ஸு.
இது பெட்ஸுக்குள்ள ஃபுட்டுகள் உங்களுக்கு ஃப்ராக்குள்ள ஃபுட்டு, லவ் பட்ஸுக்குள்ள ஃபுட்டு, காக்டெயிலுக்குள்ள ஃபுட்டு. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ஃப்ளவருக்கு சன்ஃப்ளவர், இது சீடு வகை.
சரி சரி சரி. இது சரி
இது கா காக்டெயிலுக்கு நல்ல உணவு.
நல்ல உணவு. இது என்ன இதை பற்றி சொல்லுவீங்க? ஹேண்ட் ஃபீடிங் தரணும் சொல்லுவீங்க.
இது ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா உங்களுக்கு மேலே உள்ளது எல்லாமே.
லவ் பேர்ட்ஸுக்கு எல்லாமே
அது போக டாக்ஸு, டாக்ஸுக்குள்ள ஃபுட்டு, கேட்டுக்குள்ள ஃபுட்டு, இந்த வெரைட்டி எல்லாமே வச்சுருக்கோம் நம்ம.
வச்சு வச்சிருக்கீங்க. சரி சரி சரி.
அதனால தாராளமாக நீங்கள் வரலாம், வந்து வாங்கிக்கிடலாம்.
இது இது என்ன வகை? மேலே இருக்குது என்ன இதெல்லாம் என்ன?
இதெல்லாம் உங்களுக்கு ஃபீடிங் கப்ஸ் உங்களுக்கு.
சரி சரி. உங்க Pet shop வந்து உங்க Pet shop வந்தால் எல்லாம் அனைத்துமே நம்ம.
ஆமாம், இது எல்லாமே எடுத்துக்கலாம். கப்பு இருக்குது, அதே போல் ஃபீடிங் நெஸ்ட்டு இருக்குது. இது ப்ராக்குள்ள ஃபீடிங். இது மேலே உள்ளது எல்லாமே மோட்டர்ஸு, டியூப் லைட்ஸு, கப்ஸு, இதெல்லாம் டாய்ஸு.
சரி, இது மேலே உள்ளது என்ன இதெல்லாம்? இது நம்ம
ஆமாம், டாய்ஸு, ஸ்பாஞ்ச் ஐட்டம், தண்ணி எடுக்கக்கூடிய ஐட்டங்கள், அந்த ஐட்டம் எல்லாமே வச்சுருக்கோம்.
பாஞ்சு ஐட்டம். ஆ சரி சரி. எல்லாமே வச்சிருக்கீங்க. சரி சரி.
ஃபீடிங் பாக்ஸ் வகைகள் தான் நம்மகிட்ட எல்லாம் கிடைக்கும்.
ஏன்னா இந்த பெரிய பாக்ஸ் என்ன பாக்ஸ்? எது எது?
காக்டெயிலுக்குள்ளது பெருசு, மேலே உள்ளது வந்து ஃபிஞ்சஸுக்கும் லவ் பேர்ட்ஸுக்கும் சைட்லேயும் வச்சுருக்கோம்.
சரி, மேலே உள்ளது லவ் birds. இந்த பெருசு
இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்பிரிக்கன் birds.
ஆப்பரிங் birds இது.
ஆமாம், காக்டெயிலுக்கு எல்லா வகை பாக்ஸுமே உங்களுக்கு இருக்கு.
ஆனால் இந்த பெருசு வந்து காக்டைலுக்கு வச்சிருக்கீங்க. இங்கே இங்கேயும் இங்கே இங்கேயும் கம்மியாக இருக்க மாதிரி அங்கே வந்து ரொம்ப அதிகம்.
ஆமாம், அங்கேருந்து நம்ம எது வேணாலும் எடுத்து கொடுத்துருவோம் நம்ம.
இந்த இந்த Pet shop வந்து கேட்கறவங்களுக்கு அங்க இருந்து கூட உடனே வந்து கொடுக்குற அளவுக்கு.
ஆமாம், உடனே கொடுத்துடலாம். இங்கே இல்லாத அங்கேருந்து கொடுத்துடலாம்.
ஆ சரி. ஆ என்ன சொல்லுங்க, அந்த மேலே உள்ள அந்த அந்த இதை.
மேலே உள்ளது எல்லாமே கோழிக்குள்ள இற வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, சின்னதுலேருந்து பெரிய ஐட்டம் வர இருக்கு.
சரி, அடுத்து தண்ணி வைக்கிறது
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளிக்கூடு.
கூடு
இதில் வந்து காலனி ஃபீடிங் உங்களுக்கு வெளியே வந்து குருவிகள் வருது இல்லையா, அது பால்கனில் கட்டி தொங்க போட்டு இறைய தண்ணி வச்சோன்னா அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு தோதாக இருக்கும்.
இருக்கும். சரி சரி
அதே போல் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே birds உள்ளது. இது ஆப்பிரிக்கன் உள்ள விளையாட்டு. இது
சரி சரி சரி.
இது வந்து உங்களுக்கு பூனைக்குள்ள இது பிஸ்கட்டு.
ஆ சரி சரி. பிஸ்கட் சரி.
அதுக்கப்புறம் பேர்ட்ஸுக்குள்ள ஏணி, டாக்ஸுக்குள்ள ஷோல்டர் பெல்ட்டு, அதுக்கப்புறம் பேர்ட்ஸுக்குள்ள ரிங்கு, ஊஞ்சல். இது வந்து கப்பு உங்களுக்கு மூடி, பவுலுக்குள்ள மூடி, சரிதானா?
சரி, எதுக்குள்ள முடியுது? ஒரு முடி. ஆ சரி சரி.
இதெல்லாம் கப்பாயிட்டம் உங்களுக்கு. இது கப்பாயிட்டம் தான். அதுக்கப்புறம் இது டாக்குள்ள ரோப்பு.
ஓகே சரி
இது எல்லாமே வெல்டு மெஸ் கேஜி. இது ஒன்றுக்கு ஒன்று சைஸ்ல இருந்து ரெண்டுக்கு ஒன்றரை சைஸ் வரை நம்மகிட்ட கிடைக்கும். அது போக உங்களுக்கு பெரிய கேஜி ஆர்டர் பண்ணனாக்கி ஒரு வாரத்தில் அதை நாங்களுக்கு தயார் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி. இந்த Cage இந்த Cage
இது எல்லாம் உங்களுக்கு உடன் கேஜி. இது எல்லாம் லவ் பேர்ட்ஸுக்கு யூஸ் ஆகும்.
சரி. இந்த பானை வந்து நீங்கள் கட்டியே கொடுத்துருக்கீங்களா பானை?
ஆமாம், பானை எல்லாம் கெட்டி அதில் இருக்க கீழே ட்ரேயும் போட்டிருக்கோம்.
சரி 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 சரி.
இது வந்து சின்ன கேஜிலேருந்து உங்களுக்கு என்ன இருக்குல்ல, பெரிய கேஜி உள்ளாலேயே கேஜிகள் இருக்கு. பெரிய கேஜி வர உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம், அந்த இந்த பெரிய Cage இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம், இதோட பெரிய கேஜா இருக்கு.
அந்த கடையிலேருந்து நம்ம எடுத்து கொடுத்துருவோம்.
உங்க பேர்ட்ஸை பற்றி சொல்லுங்க.
அது போக இந்த லவ் birds, காக்டெயிலு, ஆப்பிரிக்கனு எல்லாமே இருக்கு.
இது என்னென்ன இது
என்ன கலெக்ஷன், இது பிஞ்சஸ்
நீங்கள் எல்லாமே வச்சிருக்கீங்க. ஆனால் வந்து
எல்லாமே வச்சிருக்கேன். என்ன கலெக்ஷன்ஸ் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த Pet shop இதெல்லாம் இருக்கானே.
ஆமாம், அந்த Pet shop ல இது எல்லாமே இருக்கு.
சரி சரி,
உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நாங்கள் கொண்டுகிட்டு வந்து கொடுத்துருவோம்.
எடுத்துட்டு வந்து கொடுத்துருவீங்க என்ன? சரி, இல்லை சிலவங்க வந்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி சிக்கா கேட்பாங்க, அந்த மாதிரி நீங்கள் எடுத்து கொடுக்கலாமா?
ஆமாம், சிக்கெல்லாம் நம்ம எடுத்து கொடுக்குறோம்.
எடுத்து கொடுப்பீங்க, எடுத்து கொடுப்பீங்க. சரி சரி சரி
எல்லா வகை பேர்ட்ஸும் உள்ள சிக்குமே நம்மகிட்ட கிடைக்கும். ஆ, அது போக நம்ம இப்போ என்னது அந்த பெட் ஷாப்பில் உங்களுக்கு கேட் இருக்கு, டாக் இருக்கு, பெர்ஷியன் கேட் இருக்கு, அந்த வகைகளில் எல்லாமே இருக்கு. அதனோட ஃபுட்டு எல்லாமே இருக்கு, மெடிசின்ஸ் இருக்கு. எது வேணாலும் நீங்கள் நம்மகிட்ட வாங்கி.
சரி, நான் உங்களை கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே கொடுத்துருவோம். நம்ம அடுத்து வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி பார்த்துக்குவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக நீங்கள்
சரிண்ணே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ வந்து பார்க்கணும் புதுசாக பார்க்குறவங்க வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக தேங்க்யூப்பா, thank you,
அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்துட்டு இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
தேங்க்யூம்மா.